வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணாவோட பிரச்சார வாகனத்தை சிபிஐ அதிகாரிகள் வந்து இன்னைக்கு சோதனை செஞ்சாங்க. யார் அந்த வண்டியை அன்னைக்கு, அதாவது கரூர் இன்சிடென்ட் அன்னைக்கு யார் ஓட்டினாங்களோ அவங்கள வச்சு மீண்டும் ஓட்ட சொன்னாங்க. அதை ஓட்டிட்டு பரிசோதனை செஞ்ச பிறகு இந்த வண்டியை நாங்க எப்பப்பெல்லாம் திரும்ப விசாரணைக்கு கேட்கிறோமோ அப்பெல்லாம் நீங்க அதை அனுமதிக்கணும் அப்படின்ற நிபந்தனையோட விஜய் அண்ணா கிட்ட அந்த வண்டியை திருப்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மேலும் வந்து நேத்து தேமுதிகவோட மாநில மாநாடு, அதாவது உரிமை மீட்பு மாநாடு வந்து நேத்து நடந்துச்சு. அந்த மாநாட்டுல பேசின கே விஜய பிரபாகரன் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, க-, தயவு செஞ்சு காங்கிரஸை நம்பாதீங்க, அவங்களோட அஹ், குணத்தை நான் வந்து விருதுநகர் பிரச்சாரத்திலே பார்த்துட்டேன். அவங்க எந்தெந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்வாங்க அப்படின்றது எனக்கு விருதுநகர்லேயே தெரிஞ்சிச்சு. நீ அவங்க கூட்டணிக்கு வரேன் வரேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க கூட்டணிக்கு வரமாட்டாங்க, நீங்க எச்சரிக்கையா இருங்க விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு விஜய பிரபாகரன். மேலும் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மேல கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Herotamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஹீரோஸ்.